நம்ம ஒவ்வொருவரும் இன்னைக்கு ஒரு எதிர்பார்ப்போடு கூட, ஒரு நம்பிக்கையோடு கூட, ஒரு விசுவாசத்தோடு கூட, இதுவரைக்கும் என் வாழ்க்கையில எதுவெல்லாம் நிறைவேறாமல் இருந்ததோ அந்த காரியங்களை கர்த்தர் இன்றைக்கு என்ன செய்வாரு? நிறைவேற்றுவார்.
ஆமென்.
வரக்கூடிய நாட்கள் அவர் என்ன செய்வாரு? நிறைவேற்றுவார். என்று சொன்னால் அவர் பிறப்பு முன்குறிக்கப்பட்டது, அது நிறைவேறியே முடிந்தது. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்படி கருத்தையானவர்களே, பத்தாம் யோபு சொல்கிறாரு. என்ன சொல்கிறார் அப்படின்னா, எனக்கு குறித்ததை அவர் நிறைவேற்றுவார்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
யாருக்கு குறித்ததை
இயேசு குறித்தது.
சொல்லுங்க? யாருக்கு குறித்ததை?
தேவன் குறித்தது. நமக்கு.
எனக்கு குறித்ததை அவர் நிறைவேற்றுவார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவர் நம் ஒவ்வொருவருக்கும் ஒரு காரியத்தை முன்குறித்திருக்கிறார். அந்த காரியத்தை கர்த்தர் என்ன செய்வாரு? நிறைவேற்றுவார்.
ஹல்லேலூயா.
ஒரு 15 நாளைக்கு முன்பதாகவே இந்த ஆரம்ப திருச்சபையில இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை ஆராதனையில ஆண்டவர் வார்த்தையை பிரசங்கிக்க வேண்டும் என்பது ஆண்டவர் முன்குறித்திருக்கிறார்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அதை யாரும் என்ன செய்ய முடியாது?
தடுக்க முடியாது.
நானே வரக்கூடாது நினைச்சு ஆண்டவர் விட மாட்டேன்.
ஆமென்.
அல்லேலூயா. அந்த காரியம் என்ன செய்யும்?
ஹல்லேலூயா.
நிறைவேறிய முடியும்.
ஆமென்.
எனவே இன்றைக்கு வந்திருக்கிற ஒவ்வொருவரும், இந்த பண்டிகை ஆராதனை வந்திருக்கிற ஒவ்வொருவரும் இன்றைக்கு இந்த ஆராதனை முடிந்து செல்லும் பொழுது ஒரு நம்பிக்கையோடு கூட, ஒரு விசுவாசத்தோடு கூட கடந்து செல்லணும். எப்படி கடந்து செல்லணும்? எனக்கு குறித்ததை அவர் என்ன செய்வார்? என்ன செய்வாரு?
நிறைவேற்றுவார்.
நிறைவேற்றுவார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
உள்ள எத்தனை தடைகள் வரலாம், எத்தனை போராட்டங்கள் வரலாம், அந்த காரியங்கள் நிறைவேறாத அளவுக்கு எத்தனை விதமான துன்பங்கள் வரலாம், இன்னல்கள் வரலாம். ஆனால் கர்த்தர் அது எல்லாவற்றையும் என்ன செய்வாரு? நிறைவேற்றுவார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
சத்தமா சொல்லுங்க.
ஹல்லேலூயா.
சரி, அப்போ எதெல்லாம் நிறைவேற்றுவார்? எனக்கு கொடுத்ததை நிறைவேற்றுவார். ஆண்டவரால ஆண்டவர் பிறப்பது முன்குறிக்கப்பட்டது, அது நிறைவேறிய தீர்ந்தது. அப்போ எனக்கு குறித்ததையும் ஆண்டவர் என்ன செய்வாரு? நிறைவேற்றுவார். எதையெல்லாம் நிறைவேற்றுவார்? அதான் முக்கியமான ஒரு காரியம். நிறைவேற்றுவார் சொல்றீங்க ஐயா, சந்தோஷம். எதெல்லாம் ஆண்டவர் நிறைவேற்றுவார்?
நிறைவேற்றுவார்.
சங்கீதம் 20 சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் உமது மன விருப்பத்தின்படி தந்தருளி உமது ஆலோசனைகள் எல்லாவற்றையும் அவர் நிறைவேற்றுவாராக.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கர்த்தர் உமது மன விருப்பத்தின்படி தந்தருளி உமது ஆலோசனைகள் எல்லாம் நிறைவேற்றுவாராக. ஆலோசனை என்று சொல்லும் பொழுது அது அந்த தமிழ் மொழிபெயர்ப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது, திட்டங்களை நிறைவேற்றுவாராக. எதை நிறைவேற்றுவாராக? திட்டங்களை நிறைவேற்றுவார், ஆலோசனைகளை நிறைவேற்றுவாராக. ஒருவேளை இந்த பண்டிகை காலத்துல ஒவ்வொருவரும் என்ன செய்திருக்கலாம், ஒரு ஆலோசனை பண்ணி வச்சிருக்கலாம், ஒரு திட்டம் பண்ணி வச்சிருக்கலாம். ஐயா, கடந்த வருஷத்துல இதெல்லாம் என் வாழ்க்கையில செய்ய முடியல, ஒருவேளை என்னுடைய மகனுடைய வேலை காரியத்தில் எப்படியாவது முயற்சி செய்து இதை இந்த திட்டத்தை நிறைவேற்றணும், அல்லது எப்படியாவது இந்த வருஷத்துல ஒரு வீட்டை கட்டணும், அது திட்டம் பண்ணி இருக்கிறேன், அதை எப்படியாவது முடிக்கணும், அல்லது பிள்ளைகளுடைய திருமண காரியத்துல எப்படியாவது இந்த காரியத்தை திட்டம் பண்ணியிருக்கிற இதை எப்படியாவது என்ன செய்யணும், நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லி நீங்க ஒருவேளை அப்படிப்பட்ட ஒரு எண்ணத்தோடு நீங்க என்ன செய்யலாம், காணப்படலாம். ஆனா நீங்க ஆண்டவர் திட்டமும் தெளிவாக சொல்கிறார்கள், உங்களுடைய திட்டங்கள் எல்லாவற்றையும் அவர் நிறைவேற்றுவாராக.
ஆமென்.
அல்லேலூயா. எந்த ஒரு தடைகளும் செய்து வரவே வராது.
ஹல்லேலூயா.
அது யாரை கொண்டாலும் ஆண்டவர் என்ன செய்வாரு, செய்வார். ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் 46ஆம் அதிகாரம் அதுல இவ்வாறு வருஷம் இருக்கிறது. அதாவது என்ன பண்ணா, உராய்ச்சிகிற ஒரு பட்சியை நான் என்ன செய்வேன், கொண்டு வருவேன்.
கிழக்கிலிருந்தும் என் ஆலோசனையை நிறைவேற்றும் மனுஷனை தூர
யாரோ ஒருத்தர் வாசிங்க.
உராய்ச்சுகிற ஒரு பட்சியை கிழக்கிலிருந்தும் என் ஆலோசனையை நிறைவேற்றும் மனுஷனை தூர தேசத்திலிருந்தும் வரவழைக்கிறவராயிருக்கிறேன். அதை சொன்னேன், அதை நிறைவேற்றுவேன்.
அதை சொன்னேன், அதை நிறைவேற்றுவேன், அதை திட்டம் பண்ணினேன், அது செய்து முடிப்பேன்.
அதை திட்டம் பண்ணினேன், அதை செய்து முடிப்பேன்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
உற்சாகம் சொல்லுங்க.
ஹல்லேலூயா.
அப்போ நம்ம திட்டங்கள் எல்லாத்தையும் கர்த்தர் என்ன செய்வாரா, நிறைவேற்றுவார்.
நிறைவேற்றுவார்.
எப்படி நிறைவேற்றுவாரா? எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உராய்ச்சுகிற ஒரு பட்சி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன பண்ணி கேட்டீங்கன்னா, அதாவது ஆகாரத்து மேல அல்லது உணவு மேல ரொம்ப வாஞ்சியோடு கூட இருக்கிற அல்லது அதற்காக பிரயாசப்படுகிற ஒரு பட்சி, ஒரு பறவை, சரியா? அதான் உராய்ச்சிகிற ஒரு பட்சி என்று சொல்லப்படுகிறது. அப்போ எப்படி அந்த ஆகாரத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும்? ஒரு வீட்டு மேல.